ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜய் பத்தி ஆரம்பத்துல இருந்தே விமர்சனம் பண்ணிட்டு வந்த போஸ் வெங்கட் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து வாரிசுன்னு சொல்றாரே, அவருடைய ரெட் ஜெயண்ட் படத்துல நடிக்கும் போது அது தெரியலையா அப்படின்னும், ஊழல் ஆட்சி அப்படின்னு விஜய் பொய் சொல்றார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதுரைக்கு விஜய் வந்தப்போ கூட்டம் அதிகமா வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை விட அஜித்துக்கு கூட்டம் இன்னுமே நிறைய கூடும் அப்படின்னு போஸ் வெங்கட் சொல்றாரு. இது தொடர்பா போஸ் வெங்கட் என்ன சொல்றாருன்னா, விஜய் பொய் சொல்றாரு, சினிமால நான் விஜயை மதிக்கிறேன், விஜய் பொய் சொல்லக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல நிக்க போறேன் அப்படிங்கிறதுக்காக நான் பொய் சொல்வேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. விஜய் பொய் சொல்லக்கூடாது, ஊழல் ஆட்சி நடக்குது அப்படின்னு ஏன் பொய் சொல்றாரு? நான் சொல்றேன், எனக்கு அன்னை முருகனை பிடிக்காது, அவர் ஊழல் செஞ்சுட்டாரு. ஆனா நான் சொன்னேங்கிறதுக்காக அதை நீங்க நம்ப கூடாது, என்கிட்ட கேள்வி கேட்கணும், அவர் என்ன ஊழல் செய்தார் அப்படின்னு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி விஜய் ஊழல் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னாரு. நான் அப்பவே அதுக்கு பதில் சொன்னேன், அந்த ஊழல் பட்டியலை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்ப வரைக்குமே அவர் ஊழல் பட்டியலை வெளியிடல. அப்போ என்ன அர்த்தம்? விஜய் பொய் சொல்றாருன்னு தானே அர்த்தம். இதத்தான் மேடையிலையும் நான் சொன்னேன் அப்படின்னு ரொம்பவே காட்டமா சொல்லியிருக்காரு போஸ் வெங்கட். அப்புறம் வாரிசு அரசியல் அப்படின்னு கூட சொன்னாரு. உடனே நான் என்ன சொன்னேன், நீங்க வாரிசு இல்லையா அப்படின்னு கேட்டேன். உங்க தாத்தா கிட்ட இருந்து ஆரம்பிச்சு இப்போ உங்க மகன் வரைக்குமே சினிமால வந்திருக்கீங்க, அப்போ அது வாரிசு இல்லையா அப்படின்னு கேட்டேன். கலைஞர் கூட சினிமால நல்லா வசனம் எழுதுவாரு. தளபதி ஸ்டாலின் கதாநாயகனாகவும் நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அப்புறம் சின்னவர் வந்தாரு, ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை தொடங்கினாரு. அதன் மூலம் நிறைய படங்களையும் எடுத்தாரு. முதல் படமா நீங்க யார வாரிசுன்னு சொன்னீங்களோ அதுல விஜயே கதாநாயகனா நடிச்சாரு. அப்புறம் அவர் கதாநாயகனா நடிச்சாரு, அரசியலுக்கு வந்தாரு. ஆனா அவரை பார்த்து இப்போ நீங்க வாரிசு அரசியல்னு சொல்றீங்க. அவரை பார்த்த அன்னைக்கு நீங்க சினிமா வாரிசுன்னு ஏன் சொல்லல? உங்க தாத்தா பட வசனம் எழுதுவாரு, உங்க அப்பா கதாநாயகனா நடிப்பாரு, நீ படம் தயாரிப்பாய், நான் ஏன் இந்த குருவி படத்துல நடிக்கணும் அப்படின்னு ஏன் அப்போ கேட்கல அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் ரொம்பவே காட்டமா விமர்சனம் பண்ணிருக்காரு. ஏன் அங்க மட்டும் அந்த கேள்வியை கேட்கல? இந்த கேள்வி வருமா வராதா? அங்க கேட்காத வாரிசுங்கிற கேள்வி அரசியல் கிட்ட மட்டும் ஏன் இந்த கேள்வி? இது சுயநலமா இல்லையா? பொய்யா பொய் இல்லையா? யாராவது இதை கேட்கணுமா வேணாமா? இதத்தான் நான் கேட்டேன், ஏன் கோபப்படுறீங்க அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் கேட்டிருக்காரு. மதுரைக்கு விஜய் வந்தப்போ நிறைய கூட்டம் கூடுறதா சொன்னாங்க. ஏன் நயன்தாரா வந்தா கூட கூட்டம் சேருமே, அஜித்துக்கும் இதை விட டபுளாவே வருவாங்க. முதல்ல இப்படித்தான் விஜயை வரவேற்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. முதல் முறை வரும்போது அதிக பேர் வருவாங்க, அடுத்த முறை வரும்போது பாதியா அது குறைஞ்சிடும். அடிக்கடி போகும்போது பாதி கால்வாசியா மாறும். அதுக்கப்புறம் ஒருத்தர் வரமாட்டாங்க. கடைசியில அனாதையா தான் போக முடியும். விஜயகாந்துக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இப்படித்தான் நடந்திருக்கு. நடிகர்னாலே ரசிகர்கள் வரத்தான் செய்வாங்க. ஆனா அது வாக்காலாம் மாறவே மாறாது. ஓட்டு போடுறவங்களுக்கு இவரால எனக்கு என் குடும்பத்துக்கு என்ன நடந்தது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதனால அது வாக்காவே மாறாது. இன்னைக்கு கூட்டம் கூடும், எல்லாம் வாக்காக மாறும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஆனா அது நடக்காது. தேர்தலுக்கு அப்புறம் தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிருக்காரு.